அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு பித்ருக்கடன் செய்ய வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இந்நிலையில் மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுகிற தை அமாவாசை அன்று எப்படி, எதற்காக, எங்கே முழு நிலா தெரிந்தது என்று தை அமாவாசை தினத்தின் வேறு சில சிறப்புகளையும் அறிந்திடுவோம் வாருங்கள். ஒரு ஆண்டில் பனிரெண்டு மாதமும் வருகிற அமாவாசைகளில் ஆடி, புரட்டாசி மற்றும் தை ஆகிய மூன்று மாதங்களில் வருகிற அமாவாசைகள் மட்டும் மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தட்சிணாயன புண்ணிய காலம் என்பதால் ஆடி அமாவாசையும் மகாலய பட்சம் என்பதால் புரட்டாசி அமாவாசையும் சிறப்பு ஆனதாக உள்ளது. அதேபோல் உத்தராயண காலத்தில் வருகிற தை அமாவாசையும் மகத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தை மாதங்களில் எந்தெந்த நாட்கள் சிறப்பு வாய்ந்தது என்பதை இன்னொரு வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் அந்த வீடியோவின் லிங்கை காட்டுகிறேன், போய் பார்க்கவும். இந்நிலையில் நாளை தை அமாவாசை தினம் வருவதால் முன்னோர்களுக்கு புனித நீர்நிலைகளில் அல்லது கடல் இருக்கும் இடங்களில் தர்ப்பணம் செய்வது பெரும் நன்மையை கொடுக்கும். திருக்கடவூரில் பிறந்த சுப்பிரமணியன் என்பவர் சிறுவயது முதல் அபிராமி அன்னையின் பரம பக்தராக இருந்தார். இதனால் சுப்பிரமணியன் என்ற பெயர் மறைந்து abirami pattar என்ற பெயரே நிலைத்துவிட்டது. கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம், ஆன்மீகம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கிய abirami pattar பல மொழிகளையும் கலைகளையும் கற்று தேர்ச்சி அடைந்தார். இவ்வாறாக பல்வேறு சிறப்பு கொண்ட அவர் ஒரு சமயம் தஞ்சையை ஆண்ட மன்னன் கோவிலுக்கு வந்தபோது மன்னரை கவனிக்காமல் அன்னையையே பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது மன்னனும் அவரிடம் இன்று அமாவாசை எப்போது வரை உள்ளது என்று கேட்டார். ஆனால் அபிராமி பட்டரோ அன்னையின் நினைவாக இருந்ததால் அன்று பௌர்ணமி என்று விட்டார். இன்று பௌர்ணமி எனில் இரவுக்குள் நிலா வராவிட்டால் உமக்கு மரண தண்டனை வழங்கப்படும் என்று கூறிவிட்டார். அதன் பின்னரே சுயநினைவுக்கு வந்த அபிராமி பட்டரும் தாயே கதி என்று வேண்டி abirami andhathi பாடத் தொடங்கினார். அவ்வாறு அவர் எழுபத்தி ஒன்பதாவது பாடலான விழிக்கே அருள் உண்டு அபிராமி வல்லிக்கு என்ற பாடலை பாடி முடித்ததும் அன்னையின் அருளால் அதிசயமாக வானில் முழு நிலாவு தோன்றியது. அதை கண்ட பிறகுதான் மன்னன் உள்பட எல்லோருக்கும் அபிராமி பட்டரின் பெருமை தெரிந்தது. இவ்வாறாக அபிராமி பட்டருக்காக வானில் நிலவு வந்தது ஒரு தை அமாவாசை தினம் என்பதால் இன்றைக்கும் திருக்கடவூர் abirami amman கோவிலில் இரவு எட்டு மணிக்கு அந்த விழா நட-, நடத்தி காட்டப்படுகிறது. வேறு சில சிறப்புகளையும் பார்க்கலாம்.
திருமீயச்சூர் lalithambigai அம்மனின் கோவிலில் தை அமாவாசை தினத்தன்று இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை நெய்க்குள தரிசனம் நடைபெறும். இந்த நெய்க்குள தரிசனத்தை நேரில் காண்பவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் திருநாங்கூரில் தை அமாவாசைக்கு மறுநாள் பதினோரு கருட சேவை ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. தை அமாவாசை தினத்தன்று அபிராமி பட்டருக்காக அன்னை அபிராமி எதற்காக முழு நிலவை வரவழைத்தாள் என்று உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து தெரியப்படுத்துங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். மேலும் அருகே உள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளவும். அந்த வகையில் உங்களுக்கு நான் போடும் வீடியோக்கள் இது போன்ற தகவல்கள் எல்லாம் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.